வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே.
சொந்தமுள்ள அத்தை மகளே டக்குமுக்கு தாளம், நீங்க சோடு சேர்ந்து நின்னா போதும் டக்குமுக்கு தாளம். சொரண கட்ட மாமன் பொண்ணே சோறு எனக்கு வேணாண்டி, உன்னோடு சொந்தம் மட்டும் போதும் மாட்டி டக்குமுக்கு தாளம், உன்னோடு சோடி சேர்ந்து நின்னா போதும். ஏன் ஒப்பலையா? ஆ பிடிக்கலன்னா என்ன மயத்துக்கு இந்த புருஷனோட நாடகத்துக்கு வர்ற?
Oh my God,
பூ யாரு புருஷன்? ஏய் யார் யார் யா புருஷன்?
அஞ்சரை வரைக்கும் நான் தான் புருஷன் அப்படின்னு சொன்னது இந்த முட்டைக்கடை ஓனர் மையன் பெட்டிக்காரன் தான் சொன்னேன்.
யார் சொன்னது? அப்படின்னா இல்லை.
அவனை விளக்கமாத்த அடி புத்தி வரட்டும்.
யார் யாருக்குங்க புருஷன்? யார் யா மோல நீ?
வாவ் சூப்பர் செவத்த புள்ள. நான் கூட இருட்ட என்னடா எய்ட்ஸுக்கு பிறந்த புள்ள மாதிரி கத்துறேன்.
யார் யா மோல நீ?
ladies
பொம்பளைய பார்த்ததே இல்லை. ஏடா மானங்கிட்ட முட்டாபில போ முண்டா. கொஞ்சம் மேல அறிவு இருக்கா உனக்கு? சூடு சொன்ன ஏதாவது இருக்கா? வெக்கம் மானா சோத்திங்க சோதி பிள்ளை பீயதுங்கிறியா?
ஆ ஆ சரி சரி
மானங்கிட்ட முட்டா பேல எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி நிக்கிற.
சரி சரி.
ஏதாவது பேசுற கேன பயல.
அடுத்த வருஷம் ஊராட்சி மன்ற தலைவிக்கு நிற்கிறீங்களா?
ஏங்க
இல்லை பிரச்சாரம் பண்ணுற மாதிரியே பேசுறீங்க. என்ன எதுவும் பிரச்சனையா?
யார் யா மோல நீ?
எதுவும் சித்திரம் ஏத்தா?
ஓ முட்டு முன்னையும் தெரியாது, ஓ முட்டு பின்னையும் தெரியாது. நீ யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. யார் மோல நீ?
இல்லை மேடம், இவ்வளோ அழகான பொண்ணு இவ்வளோ கோவப்படுறீங்கன்னா எதுவும் தொடையில எறும்பு கடிச்சு பிடிச்சா?
ஆ இல்ல, நீ தான் வந்து ஏத்தி விட்டு போன. யார் யா மோல நீ?
இல்லை சட்டி கட்டி போடலையா?
ஆ போடலன்னு அந்த போட்டு விட போறியா?
இந்த அவர் தான் சட்டி போடுற மாதிரி
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. எவன் சட்டி போடுறவன்?
அந்த பெட்டிக்காரன். ஐயா ஐயா அந்த பெட்டிக்காரனை இப்போ எல்லாரும் பாருங்கய்யா.
அவரை ஏன் இழுக்கிற?
இந்த பிள்ளை ஐயா முத முத கல்யாணம் ஆன பொம்பளை பிள்ளைகளாம் இருந்தால் பாருங்கத்தா, பிள்ளை வெளுப்புழுன்னு பிறக்கும்தா. ஐயா பாருங்க எப்படி இருக்கான் பாரு, கறிக்கடையில் கிடாய உரிச்சு விழுக்கு எடுக்கிற மாதிரி நிற்கிறான்.
அட போயா, ஒண்ணுதான் கேவலப்படுத்துறாரு.
தம்பி நீ வாசி.
ஒண்ணுக்கு வருதான் அவருக்கு. யார் யா மோல நீ?
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக உன்ன விட்டேன், உசுருக்குள் கோவில் கட்டி உன்னை கொழு வச்சு கொண்டாடினே. மழை வேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசந்தான்.
நினைச்சாலே பூவாசந்தா
பாத மேல பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உப்பு சோப்பு அடி லக் சோப்பு, சாதா சோப்பு கோத்தாவா, இச்சொன் சோப்பு கொம்மாவா.
ஏய் ஏய் சரியா? ஏய்
கண்டாலி முண்டை
ஏய் நீ பாட்டு நீ பாட்டு அப்படியே கிழிச்ச. இதுக்கு வேற பெட்டி மிருதம். ஏயா நீ என்ன பாட்டு பண்ண? உப்பு சோப்பு என்ன சோப்பு அடிக்கிட்டு இருக்க?
ஒள்ளி கஞ்சே உடம்பு காரி
ஒட்டிக்கிட்டா உடும்பு காரி
தலையில் அடைச்ச என்ன சாச்சப்பட்டா ஐயா. ஓ நீ முட்டாங்க நீ செத்து போனா, நான் தொட்டாங்க நீ நக்கி போனா, இவ காணாங்குளத்து மீனு இவ கடிக்க போற நானு நான் சமைஞ்சது.
அது அப்பா யாருப்பா வந்திருக்கிறது?
என்ன ஆச்சு?
அப்பா யாருப்பா அது?
ஏய் அட யார் அது? ஏய்
நிறுத்துப்பா, நான் தான்டா
அப்பா யாருப்பா வந்திருக்கிறது?
யாருங்க அது? யாரு வந்திருக்கிறது?
உன் கூட தாண்டி முண்டை வந்தேன்.
சாமி இல்லையா?
ஒரு பொம்பளை அப்படின்றது ரோசாப்பு மாதிரி, ஆனா ஆம்பளை நாங்க காம்பு மாதிரி.
ம் ஏங்க
ஆனா ரோசாப்பு இவ்வளவு கோவப்பட்டு யாராவது பார்த்துருக்கீங்களா? பரவர்த்த முண்டைய டான்ஸுக்கு போட்டதுக்கு என் புத்திய செருப்பு அடிக்கும்.
என்ன மயிருக்கு போட்ட? அடிச்சுக்க, உன் புத்திய செருப்பாலே அடிச்சுக்கங்கிறேன்.
என்ன மயிர், உடம்புக்கு நல்லது கோத்தா தை.
ஆமாண்டா. ஏய் கோத்தா வாத்தால அப்புறம் நானும் பேசுவேன். உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நானும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கிட்டு இருக்கேன்.
மரியாதை வாங்கிட்டு இருக்கீங்கன்னா எங்க சிம்மக்கல்ல வாங்கினீங்களா, கோரிப்பாளையத்தில் வாங்கினீங்களா?
உன்கிட்ட வாங்கலாம் தான் பாக்குற, முடிய மாட்டேங்குது. போ முண்டங்கிற வா முண்டங்கிற.
இருங்க மேடம். அழகு தேவதையே அருணாக்குடி அந்தவளே,
அருணா கூடயே கட்டுறது இல்லை, எதுக்கு அந்தவ?
என் கருங்காலக்குடி வேர்க்கல்லையே இந்த ஆள் என்னடா சூத்து இந்த தண்ணி இவன் கள்ள பருப்பு வைக்கிறான்னு சூத்து பருப்பு. ஐயா மற்ற வப்புன்னு மாதிரி கிடையாது. நீ என் நாடகத்தை கெடுக்க தாலி காசை வெட்டி போட்டுருவேன். அப்புறம் அப்புறம் காலையில் உடக்கு உடக்கும் உதஞ்சி என்ன விற்கிற பெரிய கலை பாண்டிச்சேரியிலேருந்து சரக்கு ஓட்டுற வாங்கிட்டு இந்த போர் ஏற்றிட்டு போறேன். அதை எரிச்சாலும் தீ பிடிக்காது. எவன் போர்வாடா? ஏண்டா உங்க அப்பத்தா கல்யாணத்துல சீருக்கு வாங்கின போங்கடா. தலை இந்த போர் உதறிட்டு போனேன் தலை எலி செத்த வாட கொஞ்ச நேரத்தில் தலை கிறங்கி சாக தெரிஞ்சு. ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க, பப்புன் ராதாகிருஷ்ணன் வரும்போது மழை வந்துச்சு. இந்த கிறுக்கு முண்டை எந்த நேரத்துல காலடி வச்சாலோ இன்னைக்கு வந்த மழை போயிருச்சே தன்னே நன்னானே தானே நன்னானே மயலாராயா உள்ள வாக்கியா வெட்டி அப்படியா வரப்போ வெட்டி அப்படியா வாக்கியா வெட்டி இன்னைக்கு ஆத்தரு சாஜமாத இன்னைக்கு எந்த முள்ளு அடக்கால். என்னடா கேதுக்கு ஒப்பு வைக்கிற மாதிரி பேசாம இருங்கடா.
என்னையா அது? ஏய் போயா போலாங்கிட்டு
இந்த அம்மா சொன்னதுக்கு நான் விளக்கம் சொல்லாட்டா என் ஈம அடங்காது.
சொல்லு.
நீங்க சொன்னீங்க உங்க கோத்தா இல்ல,
என்ன? ஏய் மறுபடி மறுபடியும் ஏன்டா எங்க ஆத்தாவே இழுக்கிற?
கோத்தான்னு சொன்னது தப்பான வார்த்தை கிடையாது.
வேற
இந்த உலகத்துக்கு உன்னை மாதிரி அழகு தேவதைய தா தந்தவள் உங்க ஆத்தா, அதான் உன்னைய தான் கோத்தா.
ஏய் ஆக மொத்தம் யாரதான் சொல்ற?
இந்த பெரியவெல்லாம் சிரிக்கிறாங்க, உன் மூத்திரத்தை குடி புத்தி வரட்டும்.
ஏன் அவங்க மிருதங்கார மூத்திரத்தை வாங்கி நீ குடி.
ஏன்னா இளவட்ட பையன் மூத்திரம் கூட சரட்டுன்னு பேஞ்சிருவாங்க, இவங்க மூத்திரத்தை குடிக்கலாம்.
ஏய் அட கருமத்துல
ஏன்னா கோமணத்திலே தங்கிரும் புழிஞ்சு.
சே பெட்டிக்கார மூத்திரத்தை வாங்கி குடி.
சீச்சி, அவன் மூத்திரத்தை குடிக்க முடியாது, பக்காடி லெமன் வாடையே வரும்.
குடிச்சு பாத்திருக்கியோ? இல்ல பக்காடி லெமன்ங்கிறியலே, அதனால சொல்றேன்.
நம்ம நாடகத்துக்கு வந்தனா இல்லை சிறுநீர் டாக்டருக்கு வேலைக்கு வந்தனா?
தெரியலையே.
மச்சான் சாச்சு புட்டா மச்சான்.
இந்த இந்த வத்தியா இந்த வத்தியா இந்தா இந்தா. எவன் இவன் உத்தமனா அவன் கள்ளப்பொருள் வைக்க மாட்டானா?
ஏய் அவருக்கு அதை வித்தாதான் காசு கிடைக்கும்.
உலகத்திலே வீரமாவனவன் பொறுமையின் பொக்கிசம் எல்லா பேத்தையும் சுமந்தாலும் கடைசி வரை துன்பத்தை மட்டும் அனுபவித்து சாபவன் தான் உலகத்திலே ஆம்பளை.
அது யாருக்கு தான் தெரியாது.
இவன் வந்து ஆம்பளையே அல்ல சர்ச்சி மாடாடா, தலை டெல்லி எச்சப்பு மாதிரி இருக்க மடுவை சரியை விட்டு.
தெரியலையே.
மிஸ்டர் சூத்துவத்தி மேடம், சாரி மேடம், சாரி, கொசுவத்திக்கு தான் அப்படி சொல்லிட்டேன்.
ஏய் உனக்கு இருக்கிறனால பேசுறியோ? ஏய் இந்தாரியா, ஒழுங்கா பேசு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஆனா உனக்கு ஏத்த ஜோடி இந்த தாளக்காரன் தான்.
அவர் அப்பா அங்க தாத்தா மாதிரி இருக்காருயா.
ஆனா அங்கிட்டு எங்க மாமா உடையம்பட்டி சவரி இருக்காரு அவரு, அவரை மாதிரி நடக்க முடியாது. நடக்கும் போதே எப்படித்தான் நடக்கும். ஏன்னு கேட்கிறேன், கபட்டில் ஓதம்
ஏய் ஓதமா? ஏங்க அப்படின்னா என்னங்க?
அப்படின்னா என்னன்னா உனக்கு செல்ஃபி எடுத்து அனுப்பி விடுறேன், நீ அதை ஸ்டேட்டஸ் வைப்பேன், லைக் லைக் ஆகுமா.
உனக்கு ஓதம் இருக்கா?
நீ என்னத்தை சாதிச்சு விட்ட ஒரு ஆம்பளைய கேட்காத கேள்வி கேட்கிறேன் பரதேசி பையன் மகளே.
ஏய்
டோட்டல் சங்கத்திலே எத்தனை நகைச்சுவை சாம்பவான சந்திரிச்சுக்கெல்லாம் ஒவ்வொரு நகைச்சுவை சாம்பவானும் என்னை பொறுத்தளவு திறமையிலே உயர்ந்தவர்கள். அவங்களுக்கு ஒரு ரசிகர் இருக்கு.
சரி,
ஆனா டோட்டல் சங்கமும் திரும்பி பார்த்து காரி துப்பக்கூடிய ஒரு கேவலப்பட்ட பைய பப்புன்னா கள்ளிச்சேரி mkr.
என்னங்க நீங்களே ஒத்துக்கிறிய?
தன்னைத்தானே தாழ்த்தினாலதான் வைகை புயல் வடிவேலு பெரிய ஆளா ஆனாரு சினிமா உலகத்துல. அவரை பார்க்க வைத்தவன் இந்த mkr. இன்னைக்கு வடிவேலு என் நாடகத்தை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு என்ன காரணம்?
என்னது?
தன்னைத்தானே தாழ்த்தவன் தாண்டா கோமாளி, சரிதானே?
உண்மைதாங்க.
ஏன்னா பெட்டிக்காரனுக்கு முப்பது வயசு தான் இருக்கு, என்னை போடா வாடான்றேன், அவ்வளோதான்.
ஆமாடா, இப்ப என்னடா?
எதிர்த்து பேசினா சம்பளத்தில் முந்நூறுவா சேர்த்து கேட்பேன். அதனால நான் ஊத்து விட்டு பேசாமல் சாம்பிராணி மாதிரி அமைக்கிறது. உன்னை பேசும்போதெல்லாம் இந்த தாய்மார் பூரா சிரிக்கிறாங்களே, அப்போ உன் பொழப்பு வீச்சம் படுத்த செடி முண்டை.
உன்னை பேசும்போது எல்லாரும் தான் சிரிச்சாங்க. அதை நான் சொன்னேனா?
ஏன் ஏன் சிரிக்கிறாங்க?
எதுக்கு சிரிக்கிறாங்க? ஓ லட்சணம் அங்க தெரியுது, அதனாலதான் சிரிக்கிறாங்க.
நீ சிரிக்கவே மாட்ட, உன சிரிச்ச மாதிரி தெரியும். ஏன் ஏன்?
ஏன்
ஏன்னா நீ எத்து பல்லு முண்டை.
அது என்ன பார்த்து எத்து பல்லு முண்டைன்னு சொன்ன முதலாளி நீ தான்.
வா
உனக்கு வாயெல்லாம் கிழிச்சிருவேன்.
இங்க வருடி.
இங்க வர்றா, இங்க பாருடா.
அப்ப காமி பாக்குறேன்.
எதை ஓசியில படம் பார்ப்பேன்னு எனக்கு தெரியும்.
எதை
எதை காட்ட சொல்ற?
வேணும்னா நூறுரூவா ரீசார்ஜ் பண்ணி விடுறேன்.
ஏங்க யார் யா மொழ நீ வந்தோடனே என்ன வர்ணிச்சு பாடுறியே, எதுக்கு வர்ணிச்சு பாடுன?
அஞ்சரை வரைக்கும் என் தம்பி பழனி முருகன் இருக்கேன் பாரு, லைட் மேனு நாட்டாமா தம்பி, அவன் தான் பிரகதீஸ்வரி வேணும்னு இந்த குஞ்சு தகவலி முண்டையை போட்டவன்.
ஏய் அட என்னையா?
அப்பப்ப உள்ள வர்றானே, அண்ணனை பார்க்க வரல, இந்த அண்ணத்தை பார்க்க வரல, உன் பழைய கிண்ணத்தை பார்க்க வரல.
இல்லைங்க. ஏய் அவர் வந்ததுல இருந்து அண்ணன் சொன்ன அவர் தங்கச்சின்னு சொல்லிட்டாரு. ஏன் இவ்வளவு கேவலப்படுத்துற?
ஆனா நம்ம ஆளுகளையும் சொல்லி குத்தம் இல்லப்பா.
ஆ
நான் டீ கேட்கிறேன் உள்ள, ஒரு ஆள் சொல்றார், நீ என்ன புடுங்கி தள்ளுனா உனக்கு டீ.
ஆ என்னன்னு
இந்த புள்ள கேட்குது, ஹலோ சார் டென்ஷனா இருக்கு, ஒரு ஆஃப் கிளாஸ் டீ கிடைக்குமா?
ஒரு டீ.
உடனே அவர் வெறும் டீ மட்டும் நீங்க சாப்பிடக்கூடாது, நான் வீட்டில் இருக்க குட்டை பிஸ்கட்லாம் அள்ளிட்டு வருவேன். கொஞ்ச நேரம் பார்க்குறேன், உள்ள வர காப்பி கடை வச்சுட்டேன். அப்ப உலகத்திலே பெண்களை வீட்டுக்குள் வைத்து அழகு பார்த்து வெளியிலே செருப்பு போடாமல் உழைத்து கொண்டு வந்து காப்பாற்றணும் உலகத்திலே ஆம்பளை தான். உலகத்திலே சிலை யாருக்கு வைப்பேன் என்று கேட்டால் பாடுபட்டு உழைக்கக்கூடிய நீ வீர தமிழனுக்கு ஊரு ஊரா சிலை வைக்கிறான்னு சொல்லுவேன்.
ம்
பாரு கை தட்டுறாங்க. ஏன் நாளை பின்ன பொண்டாட்டி கஞ்சி ஊத்துவான்னு கை தட்டுறான்.
ஏன்
இல்லாட்டா நாளைக்கு விளக்க மாட்டேன்.
ஏங்க ஆண்களுக்கு செலவு வைக்கணும் யார் சொன்னது? முதல்ல பெண்களுக்கு செலவு வைக்கிறீங்களா?
உனக்கெல்லாம்
அந்த காலத்து ஆம்பளைகளுக்கெல்லாம் உழைச்சு கொட்டினாங்க. இந்த காலத்து ஆம்பளை எல்லாம் போறீங்களா? பொம்பளையில வேலைக்கு அனுப்பிட்டு நீ எல்லாம் வீட்டுல இருக்கியே, உனக்குள்ள கொஞ்சமா வெக்கமான ஏதாவது இருக்கா?
வெக்கமான சூடு சொன்ன இருந்தா எதுக்கு உன்னைய மாதிரி ஊத்த முடிய கல்யாணம் பண்றேன்?
ஏய் மறுபடி மறுபடி பொண்டாட்டி பொண்டாட்டிங்காத. எப்ப நீ என்ன கல்யாணம் பண்ண? ஊர் ஊருக்கு சொல்லிட்டு தெரியா, யாராவது என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்களா?
ஹலோ மேடம், this மேடை பப்புன் என்பவன் ஒரு கதாநாயகன், நீங்க ஒரு கதாநாயகி.
ஆ சரி,
நீ வயசுக்கு வருவியோ வரமாட்டியோ பகவானே ரஜன் எனக்கு தெரியாது.
என்ன பண்ண போற?
நீ கல்யாணம் பண்ணிட்டியோ பண்ணலையோ நோ புருஷன் பாடு ஓம்பாடு.
ஆமா.
அதே மாதிரி உன் செவத்த தொழிக்கு பத்து பேர் உன்னை ஒன் சைடா பின் தொடருவான். ஏன்னா கருங்குளத்து முனி உன்னை அடிச்சிருக்கு, உன் கண்ணில் தெரியுதுடி. ஏன்னா செவத்த தொழி மினுமினுன்னு இருக்கும் போது சேவிங் பண்ணா கூட மருதங்குடியில இருந்து மருதமணி வருவேன் நாடகம் பார்க்க. இதுவே என்னை மாதிரி கப்பக்கால நிக்கிறவன் அவன் பார்ப்பானா? அவன் வந்து தம்பின்னு கூட பார்க்காம மருதமணி உன் மடியில படுக்க நினைச்சானாடி. ஏன்
எப்பயா என் ஃபேன்ல வந்து காத்து வாங்கதாயா உட்கார்ந்தாரு?
ஏன் உன் பக்கத்துல வந்தேன்?
ஏன்
நரம்பு தலைச்சி அவனுக்கு. உன் பக்கத்துல வந்து நடுக்கம் குறைஞ்சிரும்.
பொம்பளை வாடை பட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஏ நீ சொல்ற
அதானே.
என்னது
உலகத்துல பொம்பளைக்கு செலவு வைக்கிற, என்ன உழைக்கிற, என்ன ஆம்பளை உழைக்கிறான்னு கேட்கிற?
உழைக்கலங்க.
ஏய்
அந்த காலத்து ஆம்பளை உழைச்சி இந்த காலத்தை உழைச்சிங்களா? யார்
அவன் ஏ உழைக்கிறவனை போட்டு ஒரு மணிக்கு நீ போட்டு குலைக்கிற, என்ன குலைக்கிற?
என்னத்த என்ன குலைக்கிற?
அவனை கேட்காத கேள்வி கேட்கிற. ஆனா கேட்காத கேள்வி கேட்டாலும் வெளியே சொல்லாமல் என் முண்டாட்டி மாதிரி ஒரு மகாலட்சுமி கிடைக்க நான் அடுத்த வருஷமும் தவம் பண்றேன்னு உதட்டு வழியா சொல்லிட்டு உள்ளத்திலே மூட்டம் போட்டு வளர்க்கிறானே.
ஆ எதுக்குங்க?
கடம் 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 கடம்.
ஏ
என்னடா கொத்தா சொல்ற, எந்திரம் படம் மியூசிக் மாதிரி கடம் கடம் கடம். நானே திருவெங்கட மாதிரி நிக்கிறேன்டா.
அதான்டா வீசிக்கு, அதான்டா வீசிக்கு.
பார் எங்க அப்புவ பார், மண்டையிலே வெள்ளப்பூ மணமணக்க டை அடிக்காம உட்கார்ந்துருக்காரு.
டை அடிச்சு விட வேண்டியதானே.
ஏங்க
ஆனா அவர் உலக காலத்திலே உன்னை மாதிரி பொம்பளைய கை அடிக்காம இருந்திருப்பாரா?
ஏய்
ஏன் கையடிச்சு கூப்பிடுவார்.
ஆமாம்
ஆமா,
ஏய் என்ன
ஆமாம்.
எப்படி சொல்றான்?
பேசுற?
ஏய்
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. அவர் ஏன் டை அடிக்கல? அவளுக்கு அறுபது வயசு ஆச்சு, அதனால அவர் டை அடிக்கல.
பாருனே பாருனே, இதுவும் கூட கையடிக்க சொல்லுதுன்னு.
உனக்கு அதே நாற்பது வயசுல உனக்கு நரைச்சு போச்சுன்னா நீ டை அடிக்காம இருப்பியா?
இருக்க மாட்டேன்.
ஏன்?
இயற்கையா இருக்கிறவன் தான் ஆம்பளை. ஆனா பொம்பளை அப்படி கிடையாது. ரெண்டு கிலோ பேரலவழி,
ஆமா ஆமா.
பன்னெண்டு கிலோ மஞ்சள்,
அரை கிலோ லிப்டிக்கு
ஏய்
அரை கிலோ லிப்டிக்கு, ஆத்தா ஈரு இருடா அம்புட்டியும் போட்டாலும் பரவாயில்ல, ஐக்கில் செருப்பு எடுத்து எரிஞ்ச ஒருத்தன் நெஞ்ச கிழிச்சிரும்.
ஏன் நீ உருவிட போறியா?
ஆத்தி.
இந்த மாதிரி சூத்துல பேண்ட் ஒட்டாம எப்படி இறுக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு. உட்காரு மிஸ்டர் சூத்துவத்தி, உட்கார் உட்கார. யாரா அவன்? யார் மையன்டா? பழனி மையனா? யார் மையன்? உங்க அப்பா உள்ள விட்டுவாப்பா, உனக்கு ஒரு சித்தியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா டே டே ராதா, டே ராதா, டே
ஏய் சித்தியா தரியா? யார் யாருக்கே சித்தி?
டே ராதா,
பழனி மயிலாடா, பரதேசி பையன் மையனே. பரதேசி பையன் மையனே ஏன் சொன்ன? பரமன்றா உலகம், தேசி என்றால் உங்க அப்பன் சினிமா உலகத்தை சுற்றுவன் மகன் என்று சொன்னேன்.
ஆ
கைதட்டலாம், சும்மா கிடையாது. என்ன வார்த்தை சொன்னாலும் விளக்கம் சொல்லுவேன் அந்த mkr.
சொல்லுங்க.
உன்னைய மாதிரி விளக்கணம் கட்ட கழுதைய வெள்ளனை விட்டு திருப்பினாங்க.
ஏய் கழுத உழுதானே அப்புறம் நானே ஏதாவது சொல்லிவிடுவேன்.
கழுத கழுதுன்னு ரெண்டு கலை போச்சான், சென கழுத ஸ்டாண்டு போட்டு நின்றுச்சான். கைதட்டலாம், பழமொழி பேசுவான். அடங்கா பிடாரி சடங்கு வந்தாலும் லைட்டை கொண்டு போனாராம் குச்சி கட்ட.
எதுக்குங்க கை தட்டுறியா? கொல்ல போற எல்லாரையும்.
போப்பு போய் குச்சி கட்டிட்டு ஓ
ஏய் எதுக்குங்க அவர் குச்சி கட்டணும்?
டே
நாத்து நாள் நாத்து நாள் அரிசி புடைச்சாலும் சின்னத்தம்மா வந்து உலக்கை போட்டு அடிச்சாலாம்.
சரங்கவத்தி சரங்கவத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனுச்சா, அங்க ரெண்டு சரங்கவத்தி வரட்டு வரட்டுன்னுச்சான்.
புண்ணு வெறுத்த பொம்பளைக்கு புடலங்காய் வச்சு திணிச்சாங்களாம்.
கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானை ஏறி வைகுண்ட போறேன் நானா.
கொண்டையில பூ வைக்க மறந்த முண்டை,
ஏய் நான் தான் வச்சிருக்கேனையா, அதுல இல்லையா?
கொண்டையில பூ வைக்காத முண்டை சண்டையில பூ அந்து வச்சுன்னு சொன்னாலாம்.
முகரல பாரு, முகரல தரியா. யார் என் மொழ நீ?
முகர கட்ட கேட்டுக்கு நீக்குறக்காரன் புருஷன் கேட்டாலாம்.
ஏய் இந்த பழமொழி என்ன கேட்ட, அது என்ன நீக்ரோக்காரன்னா என் தமிழ்நாட்டுல ஆள் இல்லையா என்ன?
அவன் வந்தாத்தான் தும்பிச்சன் கேட்ட உன்னை அடிப்பேன் சாச்சா. சும்மா
ஏங்க அவங்க தூக்கி சுத்தி விட்டுருவாங்க, தூக்கி சுத்தி விட்டுருவாங்க.
ஆ உன்னையெல்லாம் சுத்தி விட மாட்டாங்க, உன்னையெல்லாம் ட்ரில்லு போட்டுருவாங்க.
ஏண்டா ராதா, இதெல்லாம் யாரா கேட்டது?
என்னடா என்னடா
நீ எப்படா கட்டி பிடிப்பேன்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
கட்டி பிடிப்பையா?
எப்ப தாண்டா கட்டி பிடிக்க போற?
ஏண்டா இப்படித்தான் ஒரு மேடையில சொல்லி நானும் உணர்ச்சி வசப்பட்டு கட்டி பிடிச்சேன்.
சரி என்னாச்சு?
அவன் அவன் லவ்வர், இந்த பிள்ளை லவ்வர் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல எட்டு பேர் அருவாக்கம் போட நிற்கிறாங்க.
எட்டு பேர். அது யாருங்க அந்த பிள்ளை?
ஆனா முன்னோர்கள் சொன்ன பழமொழி முருகா பழிக்குதுடா, எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது. ஆனா இவ புத்துக்குள்ள இம்புட்டு பாம்பு இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஏன்னா பேசிக்கிட்டு இருக்கும்போது பிள்ளை வந்துருச்சு, வாங்கடா வளகாப்புக்கு போவோம்னு நினைச்சேனடா.
ஏய் எத்தனை பாம்புயா இருந்துச்சு?
அழகு ஒரே விஷயம், நாடக உலகத்திலே பெண்களுக்கு அழகு ரொம்ப முக்கியம், பருவம் முக்கியம்.
ஆ
ஆனால் பக்கமல கலைஞர்கள் அப்படி கிடையாது. இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் என் தம்பி காலேஜ் அடிக்க முடியாது, மணிகண்டன் அடிக்க முடியாது, எங்கள் அண்ணன் அருள் அடிக்க முடியாது. பார்த்திபன் இன்னைக்கும் எண்பத்தி ரெண்டு வயசுலேயே தாளம் போடுற கலைஞன் பார்த்திபனுக்காக நான் கைதிட்டேன். ஆம்பளை எனக்கு ஒன்றுக்கு நெருக்குது, அரை மணி நேரம் பேசிக்கிட்டு வந்தேன்.
ஏய் தரியா, நீ பப்புனா அவர் பப்புனா, முகரையில பாரு முகரையில.
நான் பயந்து
அட கடவுளே. ஏயா
என்னத்தை சொன்ன, என்னத்தை சாதிப்ப? இந்த நாடக கலையை முதை கூட்டம் போட்டு வைக்க காரணமாக இருந்தது ஆம்பளை.
ம்
இந்த நாடகமும் இந்த ஊரும் சிறக்க வென்ற ஒளி ஒளி அமைச்சர் சிவா ஒரு ஆம்பளை.
ஆமா ஆமா,
உங்களை எல்லாம் படுக்க போட்டு தாலாட்டு பாடுறது மாதிரி ஆட்டி ஆட்டி மகேந்திர வேணா ஓட்டி வந்த ஒரு டிரைவர் ஒரு கடவுளுக்கு சமம், அவன் ஒரு ஆம்பளை. இங்க பக்கமெல்லாம் வாச்சு டக்கட டக்கட டக்கடன்னு உன்னை அடிச்சு நாலு சுத்தி சுத்தி அவங்களை கிறங்க வச்சைய, அதுக்கு ஒரு ஆம்பளை.
நம்ம குமார். ம்,
இந்த ஆம்பளை ஒரு ஊர்லயே இல்லாட்டாலும் உலகத்தில் இல்லாட்டாலும் எந்த பொன்பளைக்கும் வாழ்க்கையும் இல்லை அழகும் இல்லை என்பதை இந்த மேடையில தெரிவித்துக் கொள்கிறேன். உன்னால முடிஞ்சா எதிர்த்து பேசு, மாடு
சூப்பர்.
பொம்பளை இல்லாம உங்களால என்னங்க பண்ண முடியும்?
சுத்தமா எல்லாம் பண்ணுவோம்.
போ, என்ன பண்ணுவிய?
சீட்டு விளையாடும் போது நீங்க தேவையில்லடி.
ஏய் அது தேவையில்லடா முண்டை பயல. உடனே சீட்டு விளையாட வேணா கூப்பிட்டேன் உன்னைய.
அதே மாதிரி அதே மாதிரி தண்ணி அடிக்கும் போது நீ தேவை கிடையாது, தேவை கிடையாது.
ஆ பொம்பளையில தண்ணி அடிப்பாங்க, அது ஒண்ணு தெரியுமா?
மூணு சொட்டு வரும். அப்ப வா உள்ள போய் கட்டிங்க போட்டோம்.
ஏய் கொண்டே அப்படியே பொம்பளை தண்ணி அடிக்கிற பொம்பளை மட்டும் தான் சொன்னேன், நான் அடிப்பேன்னு சொன்னா.
எந்த தண்ணி?
நீங்க குடிக்கிறீங்கள சாராயம், அதுதான்.
ஆ பாத்தீங்களா, பொம்பளை தண்ணி அடிக்கிறீங்களா,
ஆமாங்க, மதுரையில பாரே திறந்துருக்காங்க தெரியாதா?
பெண்கள் தண்ணி அடிக்கிறாங்க. நல்ல கொஸ்டின். இந்த நாடு வல்லரசாகும்னு பெரிய பெரிய மேதைகள் சொன்னது இப்போ தான் எனக்கு தோணுது.
என்னது?
ஒரு வீட்டில் புருஷனும் பொண்டாட்டி ரெண்டு பேருமே நிற போதையில் இருந்தாங்கன்னா அந்த வீடு செவர் என்ன ஆகும், அந்த வீடு குழந்தைய என்ன ஆகும்?
ம்
பொண்டாட்டி என்னடின்னு அவ உடனே என்னடா, அவ கோப்பனை கட்ட வேண்டியதேன், இவன் டவுசரோட நிற்க வேண்டியதே, ஊரே போதையில் இருந்தால் விளங்குமாடா?
என்னடா குடியும் குடுத்தனமா இருக்கலாம்ல.
ஓடி எங்க இழிச்சா பையன் மகளே.
ஏய் நீ போயா மோளங்கிட்டு.
படிக்கிற படிப்புக்கும் பேசுகிற கல்விக்கும் வித்தியாசம் தெரியல உனக்கு.
ம் என்னது?
பொம்பளைன்னு உனக்கு மரியாதை கொடுத்து பேசுனேன், என்னை போடா வாடான்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆம்பளைக்கு நானும் வந்தோன்னு உங்களை மரியாதை கொடுத்தான் பேசினேன்.
நாளையிலேருந்து உனக்கு மரியாதை கொடுக்கணும்னா உள்ள ஒரு பூசணிக்காய் கிடக்கு,
நீ போனா போ முண்டைன்னா அப்புறம் நானும் அப்படிதான் பேசுவேன். போ முண்டை தான் சொல்லுவேன்.
எடுத்துகிட்டு வந்து ரெண்டு கிலோ சூடத்தை பற்ற வச்சு உன் கவட்டில் காமிச்சு சி
நீ கவட்டியில காமிச்சா உன்கிட்ட அதிலே காமிச்சா அதிலே உடைச்சிருவேன் பாத்துக்க.
போசு போசுன்னு மசிரெல்லாம் கறிக்கிற. நானும் எத்தனையோ டான்ஸை கட்டி பிடிச்சி ஆடி இருக்கேன், ஓன்ட்ட கட்டி பிடிக்கும் போது மட்டும் எனக்கு உசிரியே போகும்.
நீ வர வேணாங்கிற உன்னை யாரு கட்டி பிடிக்க சொன்னது? நீ அங்க தூரமாவே இரு.
லேசா க லேசா கையை தொடுறேன், சொட சொடன்னு கேட்குது.
என்னண்ணே?
இது வேற குலக்க சாயி போச்சு.
எதுக்கு தொடர்ந்தா கேக்குறேன், சவனேன்னு இல்ல.
ஆத்தா ஒரு முறைக்கு எனக்கு நீ சித்தி மக வேணும்.
ஏய் ஆஹா அக்கா மக மருமக வேணும்.
அக்கா மகளா
மருமகளை தான் அப்படி கட்டி பிடிச்சி இவ்வளோ கசிங்கமா எவனாவது பேசுவானாயா?
இங்கே வாவேன் வாடா.
போ மோளாங்கிட்டு இப்பதான் முண்டங்கிண்டன்ட்டு வாங்குற.
மணிகண்டா அந்த உளுந்து அங்கிட்டு தள்ளி விடுறா.
வா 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 வஞ்சி கொடியே வா
நானே வந்துடுறேங்க.
இரு, படம் போட்டாங்க, அவன் வரியை சொல்லி மற மறந்துடுவேன்.
வாசர்.
சொல்கிற நல்லா தண்டா இருந்துச்சு. வஞ்சி கொடியே வா ஆரம்பி.
அதுக்கப்புறம் தெரியாதுடா.
நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா பரதேசி போய், இந்த மிஷினை தூக்கிட்டு போடா. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தங்கமே, இங்கே வா.
என்னது?
உன்னை இந்த மேடையில் கட்டி பிடிக்கலைன்னா இந்த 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 தங்கத்துக்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? இது பூரா இனிமே வாழ்க்கையில் என்ன?
ஆத்தி
பொம்பளை எல்லாம் வீட்டுக்கு போங்கத்தா.
ஏங்க அதான் உள்ள டவுசர் போட்டிருக்கீங்களேங்க.
இதே வேலையை நான் செஞ்சா நீ
ஏய்
எனக்கு தெரிஞ்சாகல. ஓன் சட்டி என்ன கலர்? ஓன் சட்டி சிவப்பு தானே? எப்படி
கருப்பு தப்பா சொல்றேன். நாள ஏய் ஐயோ
அத்தி மானத்தை காப்பாத்த தாளக்காரனை உறிஞ்ச அவன் சட்டி போடல.
ஏங்க இதுவே நல்லா தாங்க இருக்குது, வேணாயா?
என்னடா எங்க ஐயா கட்டின கோமணத்துக்கு? சரி அடே, நான் பதினேழு வருஷமா எல்லாத்தையும் ஊத்துட்டேன்.
ஆ
நீ உறிஞ்சு போனதுனால தான் நான் ஒதுக்க போறேன் ஆத்தா. உண்மையிலேயே நம்ம வந்து நகைச்சுவைக்கு நான் பேசுவேன். என்னை பொறுத்தளவு பெண்கள் உண்மையிலேயே ஒரு வீட்டில் ஆம்பளையே காடு கரையன்னு போய் வேலை பார்த்துட்டு வரும்போது இந்த பிள்ளை ஊட்டியெல்லாம் பார்த்து நம்ம துணியை முத கொண்டு நீங்கள் துவைச்சி போடுறியத்தா, ரொம்ப நன்றி. ஆனால் புருஷன் சட்டியை துவைக்கிறீங்க பாருங்க, அது அதுக்கெல்லாம் நல்ல லோ ப்ரெஷர் உள்ள பொம்பளைகள்லாம் ப்ரெஷர் மாத்திரை போட்டு துவைங்கத்தான்.
துவைக்கிறோங்க. ஏங்க
அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்பாங்க தீபாவளிக்கு, கண்ணு கண்ணா ஓட்ட ஓட்டையாக இருக்கும் கசடா.
சி
கருமண்டா.
ஏத்தா சர்பசல் நல்லா போட்டு துவைங்க. என்னடா சட்டி விளம்ப
ஏய் இது நாடகமா இல்ல வேற எதுமா? எத்தரியா
இந்த வாரம் அவன் கிளம்பிட்டேன்.
இத்தனுண்டு முத்தத்துல இஷ்டம் இருக்கா இல்ல இங்கிலீஷ் முத்தத்துல கஷ்டம்?
மேடைக்கு வந்த அம்மா,
மேடைக்கு வந்த அம்மா,
மேடைக்கு வந்த அம்மா, நீ மேடைய பாக்குறியா சும்மா?
மேடைக்கு வந்த அம்மா, ஓ வேலையா பார்த்து சும்மா. ஆஹா ஆஹா. ம்
என்ன பண்ற? இந்த வராராம்.
ஒண்ணுக்கு முட்டி இருக்குமே தலை, ஒரு கட்டுப்படியில தலை மகன்டானா.
என்னங்க பண்றீங்க? பக்கத்துல வந்து எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்களே ஏங்க?
கடலோடு கடல ரச,
கடலோடு கடலூரசே,
கடல தண்ணியா மீனோ ரச,
கடல தண்ணிய வீணூரசே,
உங்கூட நான் ரச,
உன்னோடு நாம் ரசே.
மருதங்குடி மருதமணிக்கும் பிடிக்கலையே.
ஆமா, எங்க அண்ணனுக்கு பிடிக்கலையே.
உங்க அண்ணனுக்கு பிடிக்கலைன்னா ரெண்டு லிட்டர் பெட்ரோலை ஊத்தி கொளுத்தி விடு. மொத்தமா பிடிச்சி தாய் லாவட்டம் தெருவில் வர்றியா?
ஆத்தி
வட்ட வட்டம் பறையில வரகரசி திட்டையில.
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில. ஏய் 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 தா ஏய் தா போட்டு. ஏய் ஆத்தி மிஷினை க்ளோஸ் பண்ணிட்டானே.
சாரி ப்ரோ, உங்க பெட்டக்ஸ் மாதிரியே தெரிஞ்சுச்சு.
ஏய் என்ன அங்க போய் இறங்கி?
ஆனா சும்மா சொல்லக்கூடாது பெட்டிக்கார அண்ணே, இந்த பிள்ளையோட நீங்க நல்லா இருக்கீங்க.
ஏங்க எந்திரிச்சு வர சொல்லு.
அது என்னடா பெட்டி கடை பொம்பளை மாதிரி உட்காந்துருக்கேன் அப்படி. ரோட்டோர வெட்டுங்காரி ரோஜா பூச்சலக்காரி
ரோட்டோர வீட்டுக்காரி ரோசா பூ சேலக்காரி.
வாழ ஒட்டி ஆடு நக்கிறதுக்கு நாடத்துக்கு வர்ற ஒட்டி ஆடு இரநூத்தி ரூபா சேர்த்தாரு.
கெஞ்சிக்கிட்டே இருக்கேன் பாரு. போய் விறு விறுன்னு போய் கட்டி பிடிப்பானா, தொட்டு நக்கிக்கிட்டு இருக்கேன்.
நான் பப்புனா அவன் பப்புனா அவன் வெறி கொண்டானடா. தம்பி மணிகண்டா, உன் புண்டாட்டி நினப்பு வந்திருக்குமே.
என்னடே? ஆமாண்ணே.
அப்ப சுடுமாடா கூட்டி நடடா ஏழப்போல. கண்ணங்கருத்தகிலி ஏசன காங்கொட்டம் கூட கனகத்து
கண்ணங்கருத்த கிளி ஏசனத்தான் கூட்டு கூட கனகத்து பொங்கோயிலே சேனுக்காங்குட்டு கூட.
உருட்டி முளைக்கையில ஏசன காங்கொட்டம் கூட உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் சிலக்குதாடி ஏசன காங்கொட்டம் கூட ஏசன காங்கொட்டம். ஹலோ ஐயா, அந்த மேடையில முனி ஓட்ட இருக்கியா? அம்பளாறு ஐயா, நாட்டாமையா ரெண்டு செஞ்சா வாங்கிக்கோங்க.
என்னங்க உங்களை விட பெட்டிக்காரங்க இவ்வளோ
ஒரு பதினோரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்கய்யா.
எதுக்குங்க?
மறைச்சு கட்டினாத்தே அந்த மேடை சரிப்பட்டு வரும். நான் ஒன்னே அடிக்கும் போது அவன் என்னடா டெங்கு காய்ச்சல் வந்த மாதிரி புகு புகு புகுன்னு புறாத்தி கழட்டிட்டானடா. நான்
மூடி ஏறிடுச்சாயா? பாடு. அவர் தான் சொல்றாரு, நான் சொல்லல.
இந்த முட்டையும் காலி முட்டையாத்தான் இருப்பா போல. என்ன மூடு மோத்தாவிட்ட மூடு தலை மூடு தாக்குற மாதிரி இருக்கேன் மாட்டேன்.
ஆளு நான் சொல்லலையா, அவர் தான் சொன்னாரு. என்ன ஏயா சொல்ற?
அப்படிலாம் சொல்லாத. அப்ப வேனுக்கு வரும்போது டயருக்கு பதிலாக ஒன்னே மாட்டுவேன். மோசமா வாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசா பூ.
வாடி புள்ள ராசாத்தி வச்சிரு.
ரோசாப்பு. அப்படித்தான் அப்படித்தான்.
அவளை விட்டு தொலையா, என்னையா பண்ற?
அடிக்குது குளிரு முல்லை பூங்கொடி கையில் சேருது அம்மா கொம்பை
அது சரி அது சரி, அது போயிருச்சு, நீ வாடா. ஆள் இல்லையாடா? ஏன்டா நல்லா இருந்தது உன்னை ஆடுற மூமெண்ட் பாட்டு பாட. தம்பி இந்த மேல அப்படி பாடாதடா, சொடக்குன்னு கை கால் ஒடிஞ்சு போச்சுன்னா என்னால் முட்டை பத்து செலவு ஏற்றுக்கிற முடியாது.
ஏண்டா வெறியேத்தி விட்டு
பிரகதி டாலின், அவ கோச்சிட்டு போல நேரம் வந்து லவ்வர் வீடியோ கால் வந்திருப்பேன், அதை போய் பேட்டரி சார்ஜ் இருக்கான்னு செக் பண்ண போயிருப்பா. கெட்ட ரோக்கர் முண்டக்கா.
கட்டி போடி கட்டி போடிடா ராதா நீ கண்டபடி கட்டி போடிடா.
ஆச்சா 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 பூச்சா சாச்சா ரோசா
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் பிடிச்சேன். ஆ
நோ
ஆ.
நோ. எந்த முண்டை பையில கடுப்புல அது அத்தானா இல்ல அவனால ஒண்ணும் பண்ண முடியலையே. ஏன்டா பழனி முருகா கோயிலுக்கு காப்பு கட்டிட்டு இந்த வேலை பார்த்துச்சாடா. அவனுக்கு டவுன் பஸ்ல வர்ற மாதிரி நினைச்சிருக்கியான், கம்பி நினைச்ச அத்து அக்கா மொத்தமா எரிச்சு விட்டு.
ஏய் என்னையா அது பாட்டு பாடுற சரியா, ஏன் சீனலா ஊக்குற?